ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம். அதில் பரீட்சித்துராஜனுக்கு சுகாச்சாரியார் சுக்ரதால் அப்படிங்கிற கங்கா துவாரத்தில ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்லின்னு இருக்கார். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். பரீட்சித்து கேட்டான், ஆச்சாரியாக, என்ன என் தாய் கர்ப்பத்திலே நான் இருந்தபோது அந்த மகாவிஷ்ணுவானவர் தன் சுதர்சன சக்கரத்தினாலே தானே உள்வந்து என்னை சுத்தி சுத்தி வந்து ரட்சித்தார். விஷ்ணுராஜனாகிய நான் எங்கே எங்கே என்று அந்த கிருஷ்ணனை தேடினேன். அந்த ஸ்ரீகிருஷ்ணனை நான் மேலும் மேலும் அனுபவிக்க வேணும்னு நினைக்கிறேன். லோகரட்சகனும் ஜெகநாதனுமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை அவருடைய அவதார சரித்திரத்தை பூர்த்தி விஸ்தாரமா சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டான். ஆகட்டும்னு சொல்லிதான் சுகாச்சாரியால் சொல்லின்னு இருக்கார். சௌனகாதிகளுக்கு சூத பௌராணிகர் சொல்லின்னு இருக்கார். இப்படி குரு பரம்பரையா வந்துருக்கு இந்த பாகவத சரித்திரம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மதுரையம்பதியிலே உக்ரசேனராஜனுடைய அரண்மனையிலே கம்சன் வச்ச சிறையிலே எட்டாவது குழந்தையா ஸ்ரீகிருஷ்ணனை பெற்றெடுத்து ஸ்தோத்திரம் பண்ணினான்னு சொன்னேன் இல்லையா? அப்ப தேவான் தேவதைகள்லாம் கீழே இறங்கி வந்து ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கா. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் பாகவத ஸ்லோகம். ஸ்லோகம் வா ஸ்லோகபாதம் வா, ஒரு வரி ஒரு வேடு பாகவதத்திலிருந்து கேட்டா போதும், அது பாகவதம்னு தெரிஞ்சுட்டு கேட்கணும். அநேக வாக்கியங்கள் லௌகீக திருஷ்டியிலையும் அங்கிருக்கிறது இங்க வருது. இங்கே பாஷை முக்கியம் இல்லை, அந்த பாகவதத்துல இருக்கக்கூடிய வாக்கியமா அப்படின்னு பார்க்கணும். சத்யவிரதம் சத்யபரம் திரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிகிதம் ச சத்யே சத்யஸ்ய சத்யம் உத சத்யநேத்திரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னா.
ருதகும் சத்தியம் கிருஷ்ணபிங்களம் வேதம். பகவானே சத்திய தர்ம பராக்கிரமாய நமஹான்னு நாமாவளி. சத்தியஸ்வரூபன், திரிகால சத்தியம், சத்தியத்துக்குள் இருப்பவன். சத்தியம் வதா, சத்தியத்தை பேசணும். தர்மம் சரா, தர்மத்தின்படி நடக்கணும். அந்த சத்தியமே ஸ்ரீகிருஷ்ணனா வந்து அவதாரம் பண்ணியிருக்குன்னு கொண்டாடினான். அப்பேற்பட்ட கிருஷ்ணனை கோகுலத்துல கொண்டு போய் விட்டா. யசோதையினுடைய வீட்டில் ஆண் பிள்ளை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சுண்டு எல்லாரும் குதூகலிச்சா. பதினோராவது நாள் புண்ணியாக வாசனம் நடந்தது. வாசுதேவன்னு பேர் வச்சா, கிருஷ்ணன்னு கூப்பிட்டா, தாலாட்டு பாடினா. இப்ப தூங்கிட்டு இருந்தா இல்லையா கிருஷ்ணன், அவனை எழுப்பிடுவோம், லோகமுத்தாரணமாகட்டும். பகவானுடைய நித்ரை யோக நித்ரா, நம்மை போன்ற தூக்கம் அல்ல. நமக்கு அவஸ்தாத்ரயமான தூக்கம், பகவானுக்கு எந்த அவஸ்தையும் இல்லை. அதனாலேயே அவன் பண்றது யோக நித்ரா. யோக நித்ரா தேவியாய் இருக்கிற மகாலட்சுமியை வலிச்சுண்டு அவன் கண்மூடி அந்த ஒரு கல்ப காலம் அங்க வைகுண்டத்துல க்ஷீரசமுத்திரத்துல படுத்துட்டு இருந்தான். இந்த தொட்டில் என்ன பாக்கியம் பண்ணித்தோ அந்த தொட்டில்ல பகவான் கிடக்கிறான். அந்த ஆதிசேஷனே தான் இங்க தொட்டிலாகவும் இருக்கான். அது யசோதை நந்தகோபனுக்கு தெரியாது, ஆனா கிருஷ்ணனுக்கு தெரியும். அந்த ஆதிசேஷ சர்ப்பமே தொட்டிலா தூங்கின்னு இருக்க, அதுல தூங்கிட்டு இருந்த கிருஷ்ணனே குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லி காலம்பரை சீக்கிரமா எழுப்புறா யசோதை. கௌசல்யா சுப்ரஜா ராமா சந்தியா பூர்வா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். இந்த ஸ்லோகத்தை நிறைய பேர் எம் எஸ் சுப்புலட்சுமி பாடினதும்பா, சில பேர் பயங்கரமா நங்கராச்சாரியால் சொன்னதும்பா. ரெண்டுமே தப்பு. இந்த ஸ்லோகத்தை இயற்றினவர் விஸ்வாமித்திர மகரிஷி. இதை உலகத்துக்கு எழுதி தந்தவர் வால்மீகி மகரிஷி. வால்மீகி தானே ராமாயணம் எழுதினார். அந்த மூல ராமாயணத்திலே, வால்மீகி ராமாயணத்திலே இந்த கௌசல்யா சுப்ரஜா ராமாங்கிற வரி இருக்கு. உத்திஷ்டன்னா எழுந்துருன்னு அர்த்தம் பொதுவா. உத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜா உத்திஷ்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. குருன்னா செய்ன்னு அர்த்தம், குருன்னா ஆச்சாரியன்னு அர்த்தம். இந்த கக்கா கக்கா வித்தியாசம் தெரியணும். இந்த ரெண்டு ஸ்லோகமும் ராமாயணத்துல இருக்கு.
ஆழ்வார் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான். ஆ பூபால ராகத்துல சொல்லணும். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான். ஆழ்வார் பகவானை எழுப்புற. இப்படி நிறைய பேர் பக்தி பாவத்துல பகவானை தங்கள் மனதிலே எழுப்புவார். அப்பேற்பட்ட ரொம்ப விசேஷமான சன்னிதானம். ஸ்ரீகிருஷ்ணன் எழுந்து புன்முறுவல் பூக்கிறார். சியாமள வர்ணம், மேகத்தை விட கொஞ்சம் கருப்பு. மேகம் கருப்புன்னா அது ராமனுடைய கலர். இங்க கிருஷ்ணன் கருப்பு. கருப்பு தானே ரொம்ப பிடிச்ச கலர். அந்த கிருஷ்ணனுக்கு திருஷ்டி பட்டுடும்னு ஒரு மையாலே பொட்டும் வைத்தார். யசோதையினுடைய அந்த மாதுரியம் இந்த கிருஷ்ணனுக்கு பாலூட்டி கொண்டு இருந்தாள். நிறைய வேலை, ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் இருக்கிற கோகுலம். அந்த கோகுலத்தை நீங்க போய் பார்க்கணும். அந்த வீட்டுக்கே நான் போயிருந்தேன், இப்பவும் இருக்கு. மதுரா போய் மதுராலிருந்து கோகுலத்துக்கு போகணும். பதினாறு கம்பம் அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். எண்பது கம்பம் உள்ள ஒரு வீடு, பெரிய பெரிய தூண், எண்பது தூண், கல் தூண். அதுல நடுவுல ஒரு சரப்படி, அங்க ஹரிகேன் லைட் மாதிரி ஒண்ணு ஏத்துவாளாம். இந்த எண்பது கம்பத்துக்கும் அப்பாலும் இருக்கிற சுவர் வரையிலும் அந்த ஒரு லைட் பிரகாசம் கொடுக்கும்னு அங்க காட்டுவா. அங்க லட்டு கிருஷ்ணனை தொட்டில் வச்சு இன்னைக்கும் போறவாள்லாம் கையில அந்த சங்கிலி கொடுக்கறான், ஆட்டி பார்க்கலாம். இந்த கோகுல கிருஷ்ணனே ரொம்ப கிராமம், இப்பவும் அப்படிதான் இருக்கு. அது டவுன் கிடையாது, ரொம்ப குக்கிராமம் அப்படியே இருக்கு. அங்கங்க பசுமாடுகள் இப்பவும் மேயிறது, அங்கெல்லாம் பசுக்கள் தான். இதோ திண்ணையில உட்கார்ந்து பால் கொடுத்துட்டு இருந்தா. இங்கே நந்தகோபன் வருஷா வருஷம் கம்சனுக்கு கப்பம் கட்டணும். அது கப்பம் கட்டிட்டு வர்றதுக்காக அவர் மதுராம்பதி போனார். மதுரம்பதியில வசுதேவ தேவகியரை சந்திச்சு குசலம் விசாரிச்சார்.
அப்ப வசுதேவர் சொன்னார், குழந்தை சௌக்கியமானு கேட்கிறார் எடுத்த உடனே. நந்தகோபனுக்கு ஏன்னு புரியல, ஆனா வசுதேவருக்கு தெரியும் இல்லையா, தன் பிள்ளைதானே அங்க இருக்கான்னு. மகன் சௌக்கியமானு பொதுவா கேட்டார். இவன் தன் பிள்ளைன்னு நினைச்சுன்னா அவர் அவர் பிள்ளைன்னு கேட்கிறார். பகவான் லோகத்துக்கெல்லாம் பிதாவா இருக்கான். குழந்தை ரொம்ப நன்னா சௌக்கியமா இருக்கு. பக்கத்தாத்துல என்னுடைய மற்றொரு மனைவி ரோகிணியினுடைய வீட்டில போன வருஷம் ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு கேட்டேன். ஓ அதுவா, பலராமன் செக்கச்சவேன்னு குழந்தை அவ்வளவு லட்சணமா இருக்கான். சௌக்கியமா இருக்கானா? ஆமா, கிருஷ்ணன் தம்பி, அண்ணன் பலராமன் அண்ணன். ராமாயணத்துல லக்ஷ்மணன் தம்பி, ராமன் அண்ணன். இங்க பகவான் தம்பி, அந்த லக்ஷ்மணனே தான் ஆதிசேஷன். இங்க பலராமனா வந்து அவதாரம் பண்ணியிருக்கான். அவனுக்குள்ள பரமாத்மாவினுடைய ஆவேசமும் இருக்கு. எல்லாம் குசலம் விசாரித்து வசுதேவர் சொன்னார், இங்க ரொம்ப மோசமான கட்டனைகள் நடந்துட்டு இருக்கு. கம்சாசுரன் எங்களை ரொம்ப எட்டு வருஷ காலம் படாத பாடுபடுத்தினான். எட்டாவது பிள்ளை பெண் குழந்தைன்னு தெரிஞ்சதுனாலே எங்களை சிறையிலிருந்து வெளியில வச்சிருந்தான். கொஞ்சம் சுதந்திரம், ஆனா ஊர் விட்டு போக முடியாது. ஆனா இங்க துர்நிமித்தங்கள் துர்கட்டனங்கள் நடக்கிறது நான் உணர்றேன். உங்க ஊர்ல கூட ஏதோ ஒரு ஆபத்து காத்திருக்கலாம். நந்தகோபா, நீ பாட்டி மதுராம்பதியை சுத்தி பார்த்துட்டு மார்க்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காதே, உடனே கப்பம் கட்டியாச்சு இல்லையா, என்ன பார்த்தாச்சு இல்லையா, உடனே ஊருக்கு போ, போய் எங்க குழந்தைகள்லாம் சௌக்கியமா இருக்கான்னு பார்த்துக்கோ அப்படின்னு அனுப்புறார். அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த கம்சன் அந்த துர்காதேவி சொல்லிட்டு போன பிறகு ஒரு மந்திராலோசனை பண்ணினான். அங்கே பூதனா, சகடாசுரன், திருணாவர்த்தன், கேசி, நிறைய ராட்சச கும்பல் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து ஒரு மீட்டிங். என்ன பண்ணோம் என்ன பண்ணோம், என் சத்ரு எங்கேயோ பிறந்திருக்கானாமே, அவனை கண்டுபிடிச்சு கொள்றது எப்படி, இதுதான் மீட்டிங்கோட சப்ஜெக்ட். அப்போ ரொம்ப துஷ்டாளா இருக்கிறவா ஒரு ஐடியா கொடுத்தா. அதாவது பதினஞ்சு நாளைக்கு முன்னே, இன்னும் பதினஞ்சு நாளைக்கு உள்ள, இந்த ஒரு மாச காலகட்டத்துல எத்தனை குழந்தைகள் பிறந்திருக்கோ அத்தனை குழந்தைகளையும் கொன்னுடலாம். எப்படி கண்டுபிடிச்சு கொள்றது? அதில் ஒரு மாதம் தொடங்கி எல்லா குழந்தையும் கொன்னுட்டு வந்துடுறோம்னு ஆளுக்கு ஒரு திக்கா போயிருக்கா. இது வசுதேவர் சூச்சகமா ஞான திருஷ்டினால தெரிஞ்சுண்டு இந்த கம்சன் சும்மா இருக்க மாட்டான், தன் சத்ருவை தேடி ஆட்களை அனுப்பி இருப்பான், நாம நந்தகோபனை எச்சரித்து அனுப்புவோம்னு சொல்லி கோகுலத்துக்கு அனுப்பிச்சு வச்சார். நந்தகோபன் வேகமா வந்தான். கோகுலத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கிறத பார்த்தான். அப்படி வந்துட்டு இருக்கான்.
இந்த கம்சன் அனுப்பின பூதனா, இவதான் ராமாயணத்துல தாடகையா இருந்தவள். அவ உடம்புல இருந்த ஊர்வசிக்கு மோட்சம் கிடைச்சுடுத்து. ஆனா தாடகைங்கிற ராட்சசி பூதனையா பிறந்திருக்கா. அப்படி வந்தா மாறுவேஷம் தரிச்சுண்டா, ஒரு யுவதியை போலே, அழகான பெண்ணை போலே, சினிமா ஸ்டார் மாதிரி தன்னை மாற்றிண்டா. பெருத்த தனம். யசோதையினுடைய வாசல்ல வந்து நின்று, இந்த குழந்தைக்கு நான் பால் கொடுக்கிறேன், எனக்கு ஸ்தனம் கட்டின்னு இருக்கு, நான் பால் கொடுக்கிறேன்னு சொல்லி பால் கொடுத்தா. பாலையா கொடுத்தா, விஷத்தை வச்சா. தன்னுடைய முலைப்பால் வழியே நஞ்சு கலந்து ஊட்டினாள். கிருஷ்ணனுக்கு தெரியாதா? கிருஷ்ணனும் ஸ்தனத்திலே வாயை வைத்து பாலை உறிஞ்சவில்லை, அவளுடைய உசுரையே உறிஞ்சிட்டான். ஆன அலறினான். பூதாகாரமான சரீரம், ஒரு கை ஒன்றும் பனைமரம் பெருசு இருந்துதான். ரெண்டு கையும் ரெண்டு பனைமரம், ரெண்டு காலும் ரெண்டு பனைமரம்னா அவ எவ்வளவு உயரம் இருக்கணும், எவ்வளவு பெரிய பெருத்த தேகம். அலறா. அப்பவும் பகவான் இந்த விழுந்து கிடக்கிற பூதனா சரீரத்தினுடைய மேல தவழ்ந்து இருக்கான். பூதனையினுடைய ஜீவன் அந்த சரீரத்தை விட்டு பிரிந்து ஜனங்கள்லாம் அலறி அடிச்சு ஓடினவா திரும்பி வந்தா. குழந்தைய தேடினா ஒரு மலை மேல உட்கார்ந்து இருக்கிற ஒரு விக்கிரகம் மாதிரி பகவான் உட்கார்ந்து இருக்க. அதுக்குள்ள நந்தகோபனும் வந்து சேர எல்லாரும் ஆலோசனை பண்ணி ஒரு ரெண்டு பேர் துணிச்சலா மேலே ஏறி குழந்தைய கீழே இறக்கி கொடுக்க, இவ்வளோ பெரிய தேகத்தை எப்படி எரிப்பது, புதைக்க முடியாது, அவ்வளோ பெரிய குழி தோன்ற முடியாது, எப்படி எரிக்கிறதுன்னு பார்த்த உடனே உடலை சிறு சிறு துண்டங்களாக ஆக்கி நெருப்பு வச்சாலாம். ஆனா என்ன ஆச்சரியம், கந்தத்வாராம் துராதர்ஷாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சரீரத்தினுடைய புகையிலே இருந்து சந்தன வாட வீசிச்சு. ஒரு ராட்சசிப்படி மணப்பாளான்னு கேட்கலாம். அவ மணக்கல, பகவான் வாய் வச்சதுனாலே, அவருடைய ஸ்பரிசம் அந்த தேகத்துக்கு கிடைச்சிட்டதுனாலே அந்த தேகம் எரிந்து சாம்பலாகிற போது அப்படி பிரமாதமா சந்தன வாட வீசிச்சு அப்படின்னு சொல்றார்.
இது ஆழ்வார் அனுபவிக்கிறார். நம்ம ஆண்டாள் கூட பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி அப்படின்னு ஒரு வரி வர்றது. பேய் முலை நஞ்சுண்டு, பெண்ணின் முலை நஞ்சுண்டுன்னு எழுதல, பேய் முலை நஞ்சுண்டு. அடுத்த வரி கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. அதை இப்ப சொல்ல போறேன். கொஞ்ச நாள் ஆச்சு, குழந்தைக்கு மந்திரமெல்லாம் சொல்லி கயிறெல்லாம் கட்டி யந்திரமெல்லாம் கட்டி இந்த நாய்க்காசெல்லாம் இடுப்பு சுத்திலையும் அரஞ்சான் கயிற்றுல கட்டி விட்டு கோமூத்திரம் கோ கோமயம் போன்றவைக்கெல்லாம் தெளிச்சு சுத்தப்படுத்தி கந்தாதிகளை பூசி திருஷ்டி போட்டு வச்சு அந்த மூணு மாச குழந்தைய அவ கொண்டாடுறான். நந்தகோபர் தன்னுடைய அலுவலை பார்க்க போயிட்டார். அந்தந்த வீட்டு பெண்மணிகள் கறவைகள் பின் சென்று அவ வேலையை பார்க்கிறா. இந்த யசோதைக்கும் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. இந்த குழந்தைய கொஞ்ச நேரம் கீழே கிடச்சிட்டு அவன் நல்லா பால் சாப்பிட்டுட்டான், இப்பத்திக்கே அழமாட்டான், சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நாம இவனுக்கு ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு சித்த நேரம் அடுப்பங்கரையை பார்க்கலான்னு போனான். போறதுக்கு முன்னாடி ஒரு கட்ட வண்டிக்கு அடியில படுக்க வச்சான். அந்த கட்ட வண்டியெல்லாம் இப்பவும் நீங்க பார்க்கலாம் அங்க போனா. அந்த பழமை நாகரீகம் கோகுலத்துல இன்னைக்கும் அப்படியே இருக்கு. ஒரு கட்ட வண்டி இருந்தது, நம்ம மாத்து வண்டி தான், ரொம்ப பழசா போயிடுத்துன்னு ஓரமா நிற்க வச்சிருக்கா. அதுக்கு ரெண்டு பெட்ஷீட்டை கிட்ஷீட்டை போட்டு ரெண்டு பட்டு துணியை போட்டு மறைச்சு நிழல் மாதிரி பண்ணி அதுக்கு அடியில் நிறைய புல்லை பரப்பி அது மேலே ஒரு சால்வையை போட்டு அதில் ஒரு பட்டு துணியை போட்டு கிருஷ்ணனை படுக்க வச்சுட்டான். கிருஷ்ணன் தன்னுடைய கால் விரலை எடுத்து வாயில வச்சுண்டு சூப்பிண்டு நல்லா சிரிச்சுண்டு தன்னுடைய தாய் யசோதைக்கு மோகத்தை ஏற்படுத்த இருடா கண்ணா வந்துடுறேன்னு உள்ள போனான். சமயத்துக்காக காத்துட்டு இருந்தான். அந்த கட்ட வண்டிக்குள் புகுந்து கொண்டிருந்த சகடாசுரன் என்ன பூதனை இறந்துட்டாங்கிற செய்தி கம்சனுக்கு போயிடுத்து. அப்போ கோகுலத்தை ஸ்பெஷலா கவனிங்கோன்னு சகடாசுரன் அனுப்பிச்சிருந்தான். சகடாசுரன் வண்டி ரூபத்துல நிக்கிறான். பட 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 படன்னு ஒடிஞ்சு அந்த கிருஷ்ணன் மேல விழுந்து குழந்தைய கொல்லணும்னு நினைச்சான். அவன் நினைச்சான், கிருஷ்ணன் உதச்சான். அவன் நினைக்கிற போதே தன் கால் ஒரு கால் வலது காலை எடுத்து இப்படி வண்டி மேல ஒரு உந்து உந்தின லேசா லேசா ஒரு தட்டு. அது புஷ்பம் மாதிரி இருந்தது, ஆனா அவனுக்கு இடி மாதிரி இருந்தது.
ஆகாயம் வரையிலும் அந்த வண்டி பறந்து சுக்கு நூறாகி சில்லு சில்லா உடைஞ்சு எங்கெங்கேயோ போய் விழுந்தது. சத்தம் கேட்டு அத்தனை பேரும் ஓடி வந்தா. யசோதை குழந்தையை எடுத்து வாரி அணைச்சுண்டா. என் குழந்தைக்கு இப்படி அடுத்தடுத்து ஏதோ ஒன்று நடந்துட்டே இருக்கே, துஷ்டாள் ஊருக்குள்ள வந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு நந்தகோபனிடத்திலே சொன்னா, கவலைப்படாதே, நான் நிறைய புரோகிதர்கள் பிராமணர்களை எல்லாம் வரவழைச்சு அவளுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணி வேத மந்திரங்களை ஓதி என்ன உதகும்ப மந்திரங்களாலே அபிமந்திரணம் பண்ணி புரோக்ஷணம் பண்ணினா எல்லாம் சரியாயிடும், நம்முடைய குல தெய்வத்தை நம்மளை காப்பாற்றும்னு சொல்லி யசோதைக்கு ஆறுதல் சொன்னாங்கிற அளவிலே இங்க நிறுத்தி அடுத்த திருநாவர்த்தனுடைய கதையை அடுத்த எபிசோட்டில் காணலாமா? கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ.